Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பெதப்பம்பட்டிங்கிற ஒரு ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து வந்தோம்னாலும் ஒரு 4 டு 5 கிலோமீட்டர் தான் வருங்க. உடுன்பேட்டைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தான் வருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு நல்லா பராமரித்து வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், உள்ள தடமெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசு 10 டு 11 வயசு தான் இருக்குங்க. எல்லா மரமே ஈல்டில் இருக்குங்க. பாருங்க, நல்லா காப்பில் இருக்குங்க. எல்லா மரமே ஒரே மாதிரி நல்லா ஈல்டில் இருக்குங்க. நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி வாஸ்துக்கு வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்றுங்க, ஒரு போர்வெல்லுங்க, தொட்டி ஒன்று இருக்குங்க. பாருங்க, எல்லாமே மரம் ஒரே மாதிரி அளவு வயசு மரங்க. நல்ல காப்பில் இருக்கிற மரங்க. உங்களுக்கு தோப்புன்னு யாருக்கு வேணாலும் இந்த தோப்பு சூட்டபிள் ஆகுங்க. 2.5 கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த தோப்பு உங்களுக்கு சூட்டபிள் ஆகலாங்க. இந்த தோப்பு யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்க, மரம் பார்த்தீங்கன்னா சூப்பரான மரம்ங்க. எல்லா மரமே ஒரே மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் சுற்றிலையுமே தோப்புங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்க, சப்பு தண்ணி விழுந்துட்டு இருக்குது பாருங்க. 24 ஹவர்ஸுமே தண்ணி இதே மாதிரி தான் சப்பில் விழுவுங்க. பாருங்க, நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. 7 HP தனி தொட்டிங்க, போர்வெல் ஒன்றுங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. மொத்தம் 4 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277ங்க. பாருங்கள், எல்லா மரமே ஒரே மாதிரி இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. ட்ரிப்ரிகேஷன் போட்டு நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இன்னும் கூட குறைச்சே நான் பேசி வாங்கி தரலாமுங்க. நன்றி, வணக்கங்க.